ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோடு இல்லாமல் என்னோடய ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் என்னுடைய மெசேஜஸ் இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் மோட்டிவேட் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அதோட என்னோடய பொருட்கள்லாம் வாங்கினவங்க நல்ல ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னாக்க நீங்களாம் என்கரேஜ் பண்ணி தான் நான் இன்னும் கொஞ்சம் நிறையா பொருட்கள்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு கொரோனா டைமில் வந்து ரொம்ப நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதோடு இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பசங்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தியே உடம்புல இல்லை. ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ எதுலேயுமே அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. ரெண்டாவது வந்து தானாகவே ஏதோ ஒன்று வந்து பண்ணி க கஷாயம் இஞ்சி கிஞ்சிலாம் போட்டு ஏதோ கஷாயம் பண்ணேன் அது பண்ணேன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு சர்வரோக நிவாரணிங்கிற பவுடரை பற்றி நான் நிறையா வந்து என்னுடைய சேனலில் வந்து அதை பற்றி நிறையா பேசியிருக்கேன். ஏன் பேசியிருக்கேன்னாக்கா, எனக்கு வந்து எல்லாருமே பெனிஃபிட் அடையணும், எல்லாருமே வியாதி இல்லாமல் இருக்கணுங்கிற ஒரு ஆசை. ரெண்டாவது வந்துட்டு எதையோ சாப்பிட்டு நம்ம வியாதி வந்த பிறகு க்யூர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதுக்கு வந்து ப்ரிவென்ஷன் பெட்டர்னு நான் என்னோட இது அபிப்பிராயம். சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வயத்துலேருந்து தான் வியாதி ஸ்டார்ட் ஆகிறது. இன்டைஜஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் இருக்கும் சில பேருக்கு, சில பேர் கேஸ் ப்ராப்ளம் ஆகும். இதன் இதனால தான் நமக்கு வந்து இந்த மூட்டு வலி, தலைமுடி கொட்டுறது, ஆஸ்மா அலர்ஜி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வரத்துக்கு காரணமே வந்து நம்ம வயத்துலேருந்து சா ஆரம்பிக்கிற இதுதான் இப்போ பிரச்சனை தான். இந்த வயத்துக்குள்ளே நம்ம வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த அந்த பொருட்கள்லேருந்து ஆரம்பிக்கிற பிரச்சனை, வயிறுலேருந்து தான் எல்லா வியாதியுமே ஸ்டார்ட் ஆகிறது. இது மாதிரியான வியாதிகள் வந்து நமக்கு எப்படி நம்ம சில பேர் வந்து வெளியில் தங்கி வெளியில் சாப்பிட்றோம், வெளியில் ஃபுட்டு சரியில்லைங்கிறோம், அதனால நம்ம அதனால் கூட நமக்கு வியாதி வருதுன்றோம், எது எதுலேயோ சோடா கலந்துருக்காங்க அதனால் வருதுன்றோம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்மளாவும் சில அதுக்கு எடுத்துப்போம். இந்த மாதிரி வியாதிகள் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுடைய உடம்பை வந்து பாதுகாத்துக்க வேண்டியது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ பாருங்கள், இது வந்து நான் தயாரித்த சர்வரோக நிவாரணி பவுடர். இது வந்து சிக்ஸ்டி ஃபோர் லீவ்ஸு போட்டிருக்கேன். இதில் வந்து திரிஃபலா பவுடரோட எல்லா இதுவும் இருக்கும். அதே சமயத்தில் மிளகு, ஜீரகம், கரு இது க கருஞ்சீரகம், வெந்தயம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், வேப்பலை, கருவேப்பிலை, இது துளசி, அதுக்கப்புறமா வந்து ஆடாதோட, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு, இலைகள் தான் எல்லாமே இலைகள், இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட சுக்கு, கடுக்கா, இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட கொண்ட எல்லா பொருட்களையும் நல்லா வந்து நல்ல ஒரு சுத்தப்படுத்தி பதப்படுத்தி நான் வீட்டிலேயே தான் தயார் பண்ணுறேன். இது வந்து அறுபத்தி நாலு லீவ்ஸ் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான வியாதியும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நீங்கள் வந்து முதலே வந்து இதை பழக்கம் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த சுகர் ப்ராப்ளமோ இல்லை வந்து வேறு ஏதாவது இந்த முட்டி வலி, நரம்பு ப்ராப்ளமு, அப்புறம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு சரியாக மங்கி போகும், காது கேட்காது, ஃபேஸில் வந்து சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும், நரமுடி சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆஸ்மா இருக்கும், எங்கேயா போனால் தும்மிட்டே இருப்பாங்க, எங்கே போனாலுமே ஒரு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பாடியில் ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டி. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை தண்ணியே குடிக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்பாங்க. சில பேர் ஐஸ் வாட்டரும் குடிக்க மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து உடம்புல வந்து எங்கே போனாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் உடம்புல வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுக்கு தான் இந்த கஷாயம் பவுடர். இது வந்து நீங்கள் வந்து ஓவர் நைட்டு சாப்பிட்ட உடனே வந்துருமானா நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு இருங்க, டாக்டர் கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. எஸ்பெஷலி வந்து இப்போ கூட நீங்கள் முட்டு வலியோ, முழங்கால் வலியோ, கேஸ் ப்ராப்ளமோ, அசிடிட்டியோ, இந்த நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மலச்சிக்கல், இந்த மாதிரி ஆஸ்மா அலர்ஜி இருக்கிறவங்க கூட, தோல்வியாதி இருக்கிறவங்க கூட நான் சொல்கிறேன், இப்போ இது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அந்த வியாதியிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். நீங்கள் வந்து எதையோ மருந்து மாத்திரையை சாப்பிட்டு சாப்பிட்டு அதனால் ஒரு சைடு எஃபெக்ட் வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றத விட முதல்லயே நீங்கள் வந்து இதெல்லாம் பழக்கப்படுத்திக்கலாம். இனிஷியல் ஸ்டேஜ்லேயே சாப்பிடுங்க. கொஞ்சம் ஏதாவது வியாதி இருந்தால் கூட இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நம்ம உடம்ப நம்ம வந்து திடப்படுத்திக்க படுத்திக்க மெடிசின்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். வியாதியிலேருந்து வெளியில் வர முடியாதுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இதுக்கு இப்படி தான், இது இப்படி தான் நம்ம இருக்கோம், நம்ம உடம்பு இதுலேருந்து வியாதியிலேருந்து இன்னொரு வியாதி வரும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இருக்கிறத வந்து நம்ம க்யூர் பண்ணிட்டுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து க்யூர் ஆகும். இங்கே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இது ஒன்றுமே கிடையாது. இந்த கஷாயம் பவுடர் வந்து ஒரு ஃபேமிலி பேக்கேஜ் மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா டெய்லி நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பசங்களாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் சின்ன நாலு வயசு பையனுக்கு கூட கொடுக்கலாம். ஏன்னா வெளியில் சாப்பிட்டு ஏதாவது அவனுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருந்தால் கூட நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து மோஷனில் அந்த பாய்சன்லாம் கிளியர் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இது வந்து நான் இந்த ஸ்பூனு தான் போதும், இது போதும். இதில் போட்டுட்டு அரை டம்ளர் கொதிக்கிற தண்ணியை நல்லா அதில் ஊற்றுங்க. நல்லா பெரிய டம்ளராக எடுத்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிடுங்க. நமக்கு லெவன் டு த்ரீ வந்து டைஜஷன் சிஸ்டம் வந்து நல்லா வந்து ஒர்க் பண்ணும். அப்போ தான் நம்ம காமாக இருப்போம். அது அப்போ தான் நம்ம அதுக்குள்ளே எதுவும் போட மாட்டோம். இந்த கஷாயம் போய் நல்லது கெட்டதெல்லாம் பிரிச்சிடும். பேட் ஃபேட்டு இதெல்லாம் வரவே வராது, கொலஸ்ட்ரால் எதுவுமே வராது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா வாட்டரோ நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா கொழுப்போ கூட குறைஞ்சிட்டே வரும். இது வந்து என்ன பண்ணுனாக்கா தனியாக பிரிச்சிடும். நமக்கு வந்து பிரித்து அது வந்து மோஷனில் போயிடும். லூஸ் மோஷன்லாம் ஆகாது, நார்மல் மோஷன் தான் ஆகும். மலச்சிக்கல் இருந்தால் கூட மோஷன் வந்து நார்மல் இதுக்கு வந்துடும். உங்களுக்கு ஸ்லோவாக வந்து என்ன பண்ணுனாக்கா உங்கள் சிஸ்டமை வந்து கரெக்ட் பண்ணிடும். நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கே நல்லா தெரியும், சுறுசுறுப்பாக ஆயிடுவீங்க. இன்னும் வேலை பண்ணலாம், இன்னும் வேலை பண்ணலான்னு நமக்கு மனசுக்கு தோணும். ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு அந்த மாதிரி தோணும். இன்னும் வந்து உங்கள் பாடி கண்டிஷன் வந்து கொஞ்சம் சரியாக இல்லாதவங்கனாக்கா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இது வந்து ஒன்று ஒன்றா சரி பண்ணிட்டு வரும். அதுக்கு கொஞ்சம் க நீங்கள் அவகாசம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அதோட வேலையை அது பண்ணிடும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிஸ்டம் கரெக்டாகி உங்களுக்கு என்ன ஆகும்னா வியாதிங்கிறது வரவே வராது. இருக்கிற வியாதியும் க்யூர் பண்ணிகிட்டே வரும். இதுதான் வந்து இதோட சர்வரோக நிவாரணி பவுடரோட ஸ்பெஷாலிட்டி. இதனால வந்து என்ன ஆகும்னா தலைமுடி வளர்றது, தோல் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஃபேஸில் ஒரு க்ளோ வர்றது எல்லாமே நிறையா இப்போ இதில் இருக்கிற பவுடர்ஸ்னால நடக்கும். வயறு சரியாக எடுத்துனாக்கா உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும். எங்கே போனாலும் வந்து நம்ம முக்கிண்டு முடக்கிண்டு போக வேண்டாம், முட்டியை பிடிச்சிட்டு போவோம். நரம்பு ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து பயப்படுவாங்க எதையாவது சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த கஷாயத்தை குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு கூட நமக்கு ஏதாவது வந்து தோணி ராத்திரி வேலை எங்கே தூக்கிட்டு ஓடுவீங்க டாக்டர் கிட்ட? ஒரே வந்து பையனுக்கு வந்து ஏதோ மோஷன் போகலை திணறான் அப்படின்னு தோணித்துனா கூட கொஞ்சம் இந்த கஷாயம் பவுடரை கரைச்சி டெய்லி குடிச்சிட்டே வந்தாலே அந்த வியாதியெல்லாம் வராது. அதனால் நீங்கள் வந்து ட டெஃபினட்டாக உங்கள் ஃபேமிலியோட இந்த சர்வரோக நிவாரணி கஷாய பவுடரை வாங்கி குடிங்க. இன்னொன்று வந்து லேடிஸ் எஸ்பெஷலி வந்து முட்டி வலி முழங்கால் வலி வந்து நாற்பது முப்பத்தஞ்சு வயசுக்கே இப்போல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. எங்கேயுமே நடக்க முடியல அவங்களால, எங்கேயாவது படியேற முடியல, மூச்சு வாங்குறது. ஜென்ஸு கூட வந்து இப்போ முட்டி வலி முழங்கால் வலி இருக்குது, சின்ன பசங்களுக்கும் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் வந்து ரெகுலராக இதை குடிச்சின்னு வந்துட்டீங்கன்னா உங்கள் டைஜஷன் சிஸ்டம் வந்து நல்லா இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த வியாதியுமே வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டியாக என்னால் சொல்ல முடியும். நான் வந்து இதை வந்து ரெகுலராக என்னால் குடிக்காமல் இருக்கவே முடியாது. என்னோடய சர்வரோக நிவாரணி கஷாயம் போட நிறையா பேர் வாங்கிட்டவங்கெல்லாம் ரெகுலராக வாங்குறவங்க இருக்காங்க. நிறையா பேர் வந்து இப்போ வெளிநாட்டிலலாம் கிடைக்காம இதை சா வாங்கி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த இந்த இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். தைரியமாக இதை வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். இதோட விலை வந்து ஒன்றரை கிலோ வந்து உங்களுக்கு five thousand rupees plus courier charge வரும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை கூட குறைய போடலாம், அவ்வளோதான். ஆனால் ஃபேமிலி பேக் தான் அது, யார் வேணாலும் குடிக்கலாம். வீட்டில் வயசானவங்க எண்பது வயசானவங்க கூட இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு சுறுசுறுப்பு வரும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் ஏன் இதை வந்து இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, ஹாஸ்பிட்டலில் போய் ரொம்ப வந்து இந்த வாட்டி ஒரு டூ இயர்ஸாக எல்லாரும் நிறைய செலவழிச்சிருக்காங்க. நான் பார்த்தேன், எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னது கூட இதுவாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய விலை மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து மாதம் மாதம் ஹாஸ்பிட்டலில் செலவழிக்கிறதோ இல்லை ஒரேடியாக ஒரு வியாதி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் செலவழிக்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுது நம்ம ப்ரிவென்ஷன் பெட்டர். இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம செலவழிக்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம செலவழிக்காமல் இருக்க மாட்டோம். அதே மாதிரி இதையும் வந்து ஒரு பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் நம்மளோட இதில் மந்த்லி பட்ஜெட்டில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு வியாதியுமே வராது.
இது டெஃபினட்டாக நானே தான் ஃபோனில் டைரெக்டாக கன்சல்ட் பண்ணுறேன். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல நிறைவாக இருக்கும். எந்த வியாதி இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இதில் நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன், அவங்க அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். எல்லாம் வீட்லேயே அவங்க பண்ணிக்கிற மாதிரி. இதை தவிர சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா கூட HERBAL PRODUCTS, முடி தலைமுடி வளர்கிறதுக்கு, சுகருக்கு, PIGMENTATION, ம அதுக்கு பிம்பிள்ஸ் மார்க்குக்கு எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.